அன்பானவர்களே, வாலிப பெண்களே, இளைஞர்களே, எனக்கு வந்து உங்களிடம், அதாவது ஆமாம், ஒரு ஐம்பது வருஷமாக உங்களிடம் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. அதுனா ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம், அப்பா யார், அம்மா யார், என்னத்துக்காக வாழுறோம், நம்ம வீட்டில் தான் வாழுறோமா, இல்லை வேற எவன் வீட்லையா வாழுறோமா, அண்ணன் யார், தம்பி யார், தங்கை யார், என்ன கருமத்துக்கு வாழுறோம், எதை நோக்கி போகிறோம், என்ன லட்சியம் இருக்குது, படிச்சுமா படிக்கலையா, இப்படி ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கை வாழும் வாலிப பெண்களையும் பெண்களையும் ஆண்களையும் பார்க்கும்போது ரொம்ப நான் கவலைப்படுவேன். சரி விடுங்க, என்ன பண்ணி தொலைகிறது, உங்கள் உங்கள் நான் த ஆமாம், தமிழன் தலையெழுத்து போல இருக்குது. சரி அது போட்டும். இப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. இப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேர்தல் உண்டு. தேர்தல் வரும், இனியாவது ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்க, இல்லை செத்து போங்க.